உங்கள் மூர்த்தியின் முகவரி பார்வையாளர்களுக்கு வணக்கம். திமுகவின் திராவிட மாடல் அரசு நான்கரை ஆண்டு காலம் மிக சிறப்பாக அறிவார்ந்த மக்கள் எல்லோரும் பாராட்டக்கூடிய அளவிற்கு மிக சிறப்பாக போய்கொண்டிருந்தது. இப்ப இந்த தூய்மை பணியாளர்கள் விஷயத்துல சொதப்பிட்டாங்க, மொத்தமா போச்சு. இப்ப இந்த தூய்மை பணியாளர்கள் விஷயம் என்ன, அவர்கள் பக்கம் அவ்வளவு பெரிய அவர்களை அடித்து அந்த போராட்ட களத்துக்குள்ள போலீஸ் அனுப்பி அவர்களை அடித்து துன்புறுத்தி இழுத்து தூக்கி வாகனத்துல போட்டு அடைச்சி சென்னையில இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளுக்கு சுத்தி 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 அலைகழிக்க வச்சு வழக்கறிஞர்களை தாக்கி அவர்கள் இன்று நீதிமன்றத்துக்கு போய் இப்படி தூய்மை பணியாளர்களுடைய அந்த உண்ணாவிரத போராட்டத்தை அதை முறையாக அணுக தெரியாமல் மிகப்பெரிய ஒரு சொதப்பல் உருவாயிடுச்சு. சென்னை மாநகராட்சி ஏற்கனவே இருந்த அதிமுக அரசால் பதினோரு மண்டலங்கள் தனியாருக்கு விடப்பட்டுள்ளது. மீதி இருக்கக்கூடிய நாலு மண்டலங்கள் மட்டும்தான் மாநகராட்சியினுடைய ஊழியர்களாக பணிபுரிந்து வந்தாங்க. அதுல ஐந்து ஆறாவது வார்டு இந்த ரெண்டு மண்டலத்திலையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு பேர் national urban livelihoods mission அப்படின்ற என்யூஎல்எம் அப்படின்றக்கூடிய அந்த ஸ்கீம்ல, அதாவது அது அரசாங்கத்தினுடைய ஒரு ஸ்கீம், அந்த ஸ்கீம்ல அவர்கள் வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு பேர் அவர்களை தனியார் கம்பெனியில போயிட்டு வேலை பாருங்க அப்படின்னு சொன்னதுல வந்த விளைவுதான் இந்த உண்ணாவிரத போராட்டம். அவர்கள் ரொம்ப சிம்பிளான கோரிக்கை தான் வச்சாங்க. எங்களுடைய பணி நிரந்தரம் அப்படின்றது அது நீதிமன்றத்துல அந்த வழக்கு இருக்குது, அது நீதிமன்றம் பார்த்துக்கும். நீதிமன்றத்தின் மூலியமா நாங்க அதை போராடி எங்கள் பணியை நாங்க நிரந்தரமாக்குவது குறித்து நாங்கள் பெற்றுக்கொள்வோம். அது நீதிம நீதிமன்றத்தில் இருக்கு, அது விட்டுருங்க. ஆனால் நாங்கள் இப்போது national urban life force mission N U L M அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அமைப்பின் கீழே, அது ஒரு அரசாங்கத்தினுடைய ஒரு பகுதி, அந்த சென்ட்ரல் கவர்மெண்டினுடைய ஸ்கீம்ல அந்த அமைப்பினுடைய ஒரு பகுதியில வேலை செய்து கொண்டிருப்பவர்கள் ஒரு மாதத்திற்கு இருபத்தி மூன்றாயிரம் ரூபாய் அதில் சம்பளம் பெறுகிறார்கள், ஊதியம் பெறுகிறார்கள். இப்போது அத சென்னை என்விரான்மெண்ட் சொல்யூஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தனியார் நிறுவனத்திடம் இந்த தொழிலாளர்களை கொண்டு ஒப்படைக்கிறாங்க. அதுல சேர்ந்து நீங்க ஜாயின் பண்ணி நீங்க வேலை பாருங்க அப்படின்னு சொல்லி தொழிலாளர்களை நிர்பந்தப்படுத்துறாங்க. அதனுடைய அடிப்படையில தான் அவங்க, நாமளே இருக்கோம், நம்மளுடைய சம்பளத்துல மூணுல ஒரு பகுதி வேற ஒருத்தர் எடுத்துட்டு போறாங்க, நமக்கு கிடைக்காம போகுது அப்படின்னு சொல்லி கேட்டா யாராவது போராடாம இருப்பாங்களா? நாங்கள் தனியாரிடம் வேலை செய்ய மாட்டோம், எங்களை தனியாரிடம் அனுப்பி விடாதீர்கள், நாங்கள் இப்போது என்ன வேலை செய்து கொண்டிருக்கிறோமோ, இப்போது எந்த கம்பெனியின் கீழே, எந்த நிர்வாகத்தின் கீழே, எந்த மாநகராட்சியின் கீழே பணி செய்து கொண்டிருக்கிறோமோ அதிலே நாங்க தொடர்றதுக்கு எங்களுக்கு வந்து அனுமதி வழங்குங்கள். இதுதான் அவங்களுடைய கோரிக்கை. இப்ப இந்த கோரிக்கையை கூட நீங்க செவி மடுக்காமல், அதை சரியாக அணுக தெரியாமல் ஒரு நாள் போராட்டம் பதிமூன்று நாட்கள் போராட்டமாக அது மாறிவிட்டது. அப்ப ஒவ்வொரு நாளும் வெவ்வேறு அமைப்பை சார்ந்தவர்கள் உள்ள வரதான் செய்வாங்க. உங்களுக்கு லட்டு மாதிரி அப்படியே கையில தூக்கி கொடுத்துருவாங்களா, நீங்க ஆட்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. தேர்தல் காலகட்டம் நாம் தமிழர் கட்சியிலிருந்து, தாவேக்காவில இருந்து, இன்னும் நம்ம கூட இருக்கக்கூடிய எல்லா அமைப்புகளும் வரதான் செய்வாங்க. வந்து அதை பூஸ்ட் பண்ணணும்னு தான் நினைப்பாங்க. ஏன் நடிகை அம்பிகா கூட வந்தாங்க. ரோட்ல போற வர மக்கள் பூரா அதுக்கு அவங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்க. ஏன்னா அவர்கள் செய்வது சாதாரணமான பணி அல்ல, சீட்டில் உட்கார்ந்து கொண்டு கையெழுத்து போடக்கூடிய பணிகள் அல்ல. அவர்கள் நீங்களோ நானோ செய்ய முடியாத இந்த நகரத்தை, இந்த நாட்டை உண்மையாலுமே தூய்மைப்படுத்தும் பணியில் இருக்கக்கூடியவர்கள். நாங்கள் ஆட்சிக்கு வந்தா தூய்மைப்படுத்துறோம்னு சொல்றீங்கல்ல, அந்த தூய்மை கிடையாது, இது வேற தூய்மை. இதுதான் உண்மையாலும் தூய்மை. அந்த தூய்மை பணியாளர்களுக்கு வேண்டிய வேலைகளை நீங்கள் செய்ய தவறியதால் அல்லது அணுகுமுறைகள் தவறான அணுகுமுறைகள் இருந்ததால் அது மிகப்பெரிய ஒரு பூதகரமாக மாறிவிட்டது. அதற்கு அடுத்தது பதிமூன்றாவது நாள் அது உங்களுடைய போராட்டத்திற்கான இடம் அல்ல, நீங்கள் வேறு எங்கேயோ ஒரு இடத்துல போய் போராடிங்க. வேற எங்க போய் போரா போராட சொல்றீங்க? எங்க காட்டு கொண்டு போயிட்டு உட்கார வச்சுட்டு அங்க போய் போராட்டினா நீங்க ஏத்துக்குவீங்களா? அவங்க பணி செய்யற அலுவலகம் மாநகராட்சி. அந்த மாநகராட்சி வா வாசல்ல உட்காந்து அவங்க ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. வேற எங்க போய் உட்காந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க? வேற எங்க உட்காந்து உண்ணாவிரதம் பண்ண சொல்றீங்க? என்ன அணுகுமுறை இது? இது மிகப்பெரிய தவறு. திராவிட மாடல் அரசு செஞ்சது மிகப்பெரிய தவறு. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் இருக்கக்கூடிய அமைச்சர் நேரு, அமைச்சர் Sekarbabu இவர்களுடைய அணுகுமுறையில் மிகப்பெரிய தவறு. ஒப்பந்த தொழிலாளர்கள் என்ற பேர்ல அவங்களை கொண்டு போயிட்டு வேற ஒரு நிறுவனத்துக்கிட்ட ஒப்படைக்கிறதுன்றது என்ன அது ஸ்கீம்? சென்னை என்விரான்மெண்ட் சொல்யூஷன் அப்படின்ற பேர்ல அவங்க ஒவ்வொரு லெட்டர் பேடா தயாரிச்சு தயாரிச்சு அவங்க மிகப்பெரிய ஒரு ஃப்ராடு, இன்டர்நேஷனல் ஃப்ராடு. இந்த சிங்கம் படத்துல வந்து பார்ட் டூல ஒரு இது வரும், ஆஸ்திரேலியா போயிட்டு அந்த குப்பைகள் எல்லாம் கொண்டு வந்து கொட்டுறதுக்கான இடம் தேடிக்கிட்டு இருப்பாங்க பாருங்க. அது உண்மையான நிறுவனம் சென்னை மாநகராட்சியில ஒப்பந்த பணி எடுத்திருக்கக்கூடிய அந்த நிறுவனம் தான். அவங்க ஹைதராபாத்லயும் எடுத்திருக்காங்க, கர்நாடகாவில் எடுத்திருக்காங்க, ஏன் ஆஸ்திரேலியாவில கூட எடுத்திருக்காங்க, இந்தியாவில பல்வேறு நகரங்கள்ல அவங்க எடுத்திருக்காங்க. எடுத்த இடங்கள் எத்தனையுமே அவங்க ஊழல் தான் பண்ணியிருக்காங்க. மிகப்பெரிய தவறு பண்ணிருக்கக்கூடிய நிறுவனம். அந்த நிறுவனத்துக்கு எப்படி நீங்க ஒப்பந்தம் போட்டீங்கன்றது அது தனி கதை சப்ஜெக்டே. அது போய் தோண்டி தோண்டி பார்த்தோம்னா அது தனி சப்ஜெக்ட். அவன் ஒரு இன்டர்நேஷனல் ஃப்ராடு கம்பெனி. அந்த கம்பெனியில சென்னை மாநகராட்சி ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்கு. அந்த ஃப்ராடு கம்பெனியில கொண்டு போயிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு பேரையும் போய் உட்கார வச்சு அவங்க கூட அவங்கள்ட்ட ஒப்படைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டா இது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அதனாலதான் இடதுசாரி சிந்தனை உள்ளவர்கள், பெரியாரிய சிந்தனை உள்ளவர்கள், முற்போக்கு சிந்தனையாளர்கள் எல்லோரும் களம் இறங்கிட்டாங்க. இவங்க எல்லாம் யாரு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு தேர்தலில் திமுகவுக்கு ஓட்டு போட்டவங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவுக்கு ஓட்டு போட்டவங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவுக்கு ஓட்டு போட்டவங்க. அந்த போராட்ட களத்துக்குள்ள பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்களோ அல்லது அதிமுகவை சார்ந்தவர்களோ ஒருவர் கூட வரவில்லை. தமிழ்நாடு முதலமைச்சர் மிக கவனமாக இதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே இடத்துல அதிமுக ஆட்சியா இருந்து திரு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்திருந்தால் இந்நேரம் திமுக அதை வேற வடிவத்துல கொண்டுட்டு போய் தமிழ்நாடு முழுக்க மிகப்பெரிய ஒரு கிளர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கும். ஆனா அதிமுகவுடைய தற்போதைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு அது அந்த அளவுக்கு அதுல வந்து பத்தல அப்படின்னு தான் சொல்லணும். அவங்க யாரும் அந்த போராட்ட களத்துக்குள்ள வரல. போராட்ட களத்திற்கு உள்ள வந்தவர்கள் அத்தனை பேருமே திமுகவுக்கு ஓட்டு போட்டவர்கள், திமுகவுடைய ஆதரவாளர்கள். ஏன் இன்னைக்கு நான் பேசுறேன், இதுவரை என்னுடைய பேனாவோ என்னுடைய சிந்தனையோ திமுகவுக்கு எதிராக இருந்ததே கிடையாது. ஆனா இன்று திமுகவா தூய்மை பணியாளர்களா அப்படின்னு சொல்லி பார்த்தா தூய்மை பணியாளர்கள் பக்கம்தான் நான் நிற்பேன். தூய்மை பணியாளர்களுக்காக எதை வேண்டுமானாலும் நான் இழப்பேன். உங்க பக்கம் நிற்கவே முடியாது. நீங்க செய்தது அத்தனையுமே மிகப்பெரிய தவறு. அதுதான் போச்சு. இன்னைக்கு அமைச்சர் Sekarbabu ஒரு டிராமா நடத்துறாரு. இந்த தூய்மை பணியாளர்கள் எல்லாம் ஒரு பேரணியா அழைச்சிட்டு போய் அதுல ஒரு சில பேர்த்த முதலமைச்சருக்கு நன்றி தெரிவிக்கிறாங்க. நீங்க தலைமைச் செயலகத்துல அமைச்சரவை கூட்டத்துல தூய்மை பணியாளருக்கான நலத்திட்டங்களை சில அறிவிச்சீங்க, அதை வரவேற்கத்தக்கது. ஆனா இங்க உண்ணாவிரதம் இருந்துட்டு இருக்கக்கூடிய அந்த தூய்மை பணியாளர்களுடைய கோரிக்கையை பத்தி நீங்க என்ன பேசுனீங்க, என்ன விவாதம் பண்ணீங்க, அதற்காக எடுத்த தீர்வு என்ன? ஒண்ணு இல்லையே. இவர்கள் ஒண்ணு கேட்கறாங்க, நீங்க ஒண்ணு சொல்லிட்டு இருக்கிறீங்களே. இவர்கள் கேட்காததை நீங்கள் கொடுக்கிறீர்கள். இவர்கள் கேட்கும் நியாயமான ஒரு உண்மையான கோரிக்கைக்கு நீங்கள் செவிசாய்க்கவில்லை. அது இன்னும் ஒரு பெரிய கொடுமை என்னன்னு கேட்டீங்கன்னா, சென்னை மாநகரத்தினுடைய பூர்வ குடிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய வாழையடி வாழையாக பிறந்து வளர்ந்து இந்த மண்ணிலே வாழ்ந்து இந்த மண்ணிலே போராடிக்கிட்டு இருக்கிறவங்க தூய்மை பணி செய்யறதுக்கு எங்களுக்கு உத்தரவாதம் கொடுங்க, எங்க சம்பளத்துக்கு உறுதிப்படுத்துங்க, எங்க சம்பளத்தை குறைக்காதீங்க, இருபத்தி மூணாயிரம் ரூபாய் வாங்கிட்டு இருக்கிறோம், அதுல கைய வச்சிடாதீங்க, நாங்க எந்த ஒரு தனியார் கம்பெனிகிட்டையும் போய் உட்காந்து வேலை செஞ்சு அவங்கள்ட்ட காசு வாங்குறதுக்கு எங்களுக்கு விருப்பம் இல்லை, இப்ப எங்க செஞ்சிட்டு இருக்கிறோமோ அங்க செய்யறதுக்கு எங்களுக்கு அனுமதி கொடுங்க, இதை தான் அவங்க கேட்கறாங்க. அப்ப இந்த லாங்குவேஜைய கூட இதை கூட உங்களால புரிஞ்சு கொள்ள முடியாம நீங்க அவசர அவசரமா தனியார் மயமாக்குறதுல குறியா இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த தொழிலாளர்கள் கிட்ட கொண்டு போயிட்டு தனியார் கிட்ட ஒப்படைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டா எவ்வளவு பெரிய ஆபத்தானது. இந்த மண்ணின் பூர்வ குடிகள் நகரத்தில் உள்ள தூய்மை பணிக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். முதலமைச்சர் அவர்களே, இந்த நகரத்தில் இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் யார் என்றால் ராஜஸ்தான் மாநிலத்தை சேர்ந்தவர்களும் மத்திய பிரதேசத்தை சேர்ந்தவர்களும் குஜராத் மாநிலத்தை சேர்ந்தவர்களும் இந்த மண்ணை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் போடும் கழிவுகளை, அவர்கள் போடும் குப்பைகளை இந்த மண்ணின் பூர்வ குடிகள் அள்ளுவதற்கு உத்தரவாதம் கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எங்கள் சம்பளத்தில் கையை வைத்து விடாதீர்கள் ஐயா இப்படி என்று கோரிக்கையோடு வந்து அவங்க தெருவில் உட்கார்ந்து போராடுபவர்களை காவல்துறையை வைத்து அடித்து துன்புறுத்தி அவர்களை சித்திரவதைப்படுத்துவது எந்த விதத்திலும் நியாயம் என்று எவராலும் சொல்ல முடியாது. அது மிகப்பெரிய கொடுமை. எனவே தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் Sekarbabu போன்ற ஒரு ஆணவமான முறையில் நடந்து கொள்ளக்கூடிய ஒரு அமைச்சரை வைத்துக் கொண்டு நீங்கள் இந்த மாதிரி தூய்மை பணியாளர்களுடைய வாழ்க்கையில் விளையாடுவதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இது சரியான அணுகுமுறைகள் கிடையாது. எங்களை போன்ற திராவிட இயக்க சிந்தனையாளர்கள், இடதுசாரி சிந்தனையாளர்கள் எல்லோரும் இன்னைக்கு தூய்மை பணியாளர்கள் பக்கத்தில் தான் இருக்கிறோம். நாங்கள் சொல்வதை கொஞ்சம் தயவு செய்து காது கொடுத்து கேளுங்கள். தூய்மை பணியாளர்களுடைய வாழ்க்கையில் விளையாடாதீர்கள். இது மிகப்பெரிய ஒரு தவறான அணுகுமுறை. அவர்கள் கேட்கும், அவர்களுடைய வைக்கின்ற கோரிக்கைகள் காது கொடுத்து கொஞ்சம் கேட்பதற்கு முயற்சி செய்யுங்கள். உங்கள் கவனத்திற்கு, முதலமைச்சருடைய கவனத்திற்கு அது வராமலேயே பார்த்துக் கொள்வார்கள். அந்த அளவுக்கு சாணக்கியமான அதிகாரிகளும் இருக்கிறார்கள். அந்த அளவுக்கு அந்த அளவிற்கு சாமர்த்தியமான அமைச்சரும் இருக்கிறார். அது குறிப்பா அமைச்சர் Sekarbabu இருக்கிறாரே, அவர் மிகப்பெரிய சாதுரியமான சாமர்த்தியமான ஒரு அமைச்சர். அவர் அண்ணா திமுகவில் இருந்து திமுகவுக்கு வந்தவர். இங்க இருக்கக்கூடிய திமுக தொண்டனுடைய உணர்வுகள் எல்லாம் அவருக்கு பத்தி தெரியாது, அவருக்கு தெரியாது. அவர் ஒரு டிராமா மிகப்பெரிய ஒரு நடிகர். இன்னைக்கு பாருங்க, தூய்மை பணியாளர்கள் ஒரு பேரணி நடத்துறது, இது தெரியாதா? இந்த நவீன உலகத்துல கேமரா வச்சிட்டு இருக்கக்கூடிய எல்லாமே கேமரா வச்சிட்டு இருக்கக்கூடிய உலகத்துல நீங்க இந்த மாதிரி ஒரு டிராமா நடத்துறது எல்லாம் வந்து ஊர் உலகத்துக்கு எல்லாமே தெரியும். அதனால வந்து இதுவரை இந்த அரசு மிகப்பெரிய சாதனைகள்லாம் செய்திருக்குது. திராவிட மாடல் அரசுன்னா உண்மையிலேயே இந்தியாவிலேயே மற்ற எல்லா மாநிலத்திலையும் இருக்கக்கூடிய முன்னோடியான ஒரு திட்டங்களை கொண்டுட்டு வந்த மாநிலம் தமிழ்நாடு. அது திராவிட மாடல் அரசு தான். ஆனா அத்தனையும் இன்னைக்கு பாழ் பண்ணக்கூடிய அளவிற்கு கடைசி நேரங்கள்ல போயிட்டு இருக்குது. இது மிகப்பெரிய ஆபத்தானது. இதை சரி செய்ய வேண்டியது முதலமைச்சருடைய கடமை. நன்றி, வணக்கம்.